Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூன் 9 and 10க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதுல உழவு அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், இளமென்றசையி இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லால் நகும். இதனுடைய விளக்கம், எம்மிடம் ஒரு பொருளும் இல்லை என்று எண்ணி வறுமையால் சோம்பி இருப்பவரை கண்டால் நிலமகள் தன்னுள் சிரிப்பாள். இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட எந்த பொருளுமே இல்லை அப்படிங்கறத எண்ணி வறுமையால நம்ம வந்து அந்த சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. எதுனாலும் நம்ம முயற்சி பண்ணுனா நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கணும் இருக்கணும். சோ அந்த மாதிரி இல்லாதவங்களை பாக்குறப்போ இந்த நிலமகள் அப்படிங்கிறவங்க வந்து தனக்குள்ளேயே சிரிச்சுப்பாங்க அப்படிங்கறத இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தரலாம். இண்டோர் அப்படின்ற பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேஷ்ல இருக்கு. இப்ப ரீசெண்டா நடந்த லோக்சபா ஜெனரல் எலெக்ஷன்ஸ்ல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஒரு வேட்பாளர் வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா அது எந்த தொகுதியிலன்னு கேட்டாங்கன்னா இண்டோர் அப்படின்ற அந்த தொகுதியில தான். இது எங்க இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேஷ்ல இருக்குது. இது மட்டும் இல்ல, இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்தியாலேயே அதிகமா நோட்டா அப்படிங்கிற அந்த வாக்கு வந்து பதிவானது எங்க அப்படின்னா இண்டோர்ல தான். நியர்லி 2.18 lakh 2.18 லட்சம் நோட்டா ஓட் அப்படிங்கிற நோட்டாக்கு வந்து ஓட் அப்படிங்கறது விழுந்திருக்குது. இதே தமிழ்நாடு பாக்குறப்போ தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து 26,000 பக்கம் அவ்வளோ ஓட்ஸ் வந்து நோட்டாக்கு வந்து விழுந்திருக்குது அப்படிங்கறது வந்து நம்ம பார்த்திருக்கோம். Next QS university ranking. இந்த QS university ranking 2025க்கான அந்த லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. ஏசியாலேயே தேர்ட் பிளேஸ்ல இந்தியா இருக்காங்க. இந்தியால இருந்து ஒரு 46 கல்வி நிறுவனங்கள் அப்படிங்கறது அதுல இடம் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்தியாலேயே டாப்ல இருக்கிறது யாரு அப்படின்னா IIT Mumbai அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next repo rate. இந்த ரெப்போ ரேட் அப்படிங்கிறது 6.50%. ரெப்போ ரேட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம கமர்ஷியல் பேங்க்ஸ் RBI கிட்ட ஏதாவது நம்ம கடன் வாங்குறோம் அப்படின்னா அந்த கடன் வாங்குறது அந்த அமௌண்ட்டுக்கான வட்டியோட விகிதம் தான் இந்த ரெப்போ ரேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், 6.50. இதை வந்து யாரு இந்த ரெப்போ ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா RBI தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 2 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து இதை வந்து ரெகுலேட் பண்ணுவாங்க. ஸோ இதன்படி இந்த ரெப்போ ரேட் அப்படிங்கிறது ஒரு 8th consecutive டேர்மா, அதாவது தொடர்ச்சியா ஒரு 8வது தடவை இந்த 6.50%லயே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். Next Jodhpur IIT electric vehicle charge from solar adapter. Solar அடாப்டர்ல இருந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜ் பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து கண்டுபிடிச்சவங்க யாரு அப்படின்னா ஜோத்பூர் IIT அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். Next hydroxy urea. இந்த ஹைட்ராக்சி யூரியா அப்படிங்கிறது சிக்கல் செல் அனிமியாவை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரக். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஹை கான்சென்ட்ரேஷன்ல தான் இந்த ட்ரக் இருக்கும். ஸோ அதனால அதை யூஸ் பண்றதுல நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு, ட்ரீட்மெண்ட்ல அதை யூஸ் பண்றதுல நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால Indian Council of Medical Research ICMR அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நாங்க வந்து இந்த லோ கான்சென்ட்ரேஷன் தான் தயாரிக்க போறோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம்.
FERTILITY CENTRE. அதாவது நம்ம நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர் அப்படிங்கிறது கவர்மெண்டே அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து நம்ம சென்னையில தான் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த மாதிரி ஃபர்டிலிட்டி சென்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல மற்ற ஸ்டேட்ஸ்லயுமே இருக்குது. இருந்தாலும் இதுதான் நம்ம நாட்டிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஃபர்டிலிட்டி சென்டர் வச்சிருக்காங்க அப்படிங்கறத இந்த சென்னையில இருக்கக்கூடிய இந்த எக்மோர்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து சொல்றாங்க. எதுக்காக ஸ்பெஷலா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீ காஸ்ட்ல இதை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால இதுதான் வந்து நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். செகண்டா எங்க இதை அமைக்கிருக்கிறாங்க அப்படின்னா மதுரையில இருக்கக்கூடிய ராஜாஜி ஹாஸ்பிட்டல்ல வந்து இந்த ஃபர்டிலிட்டி சென்டர் வந்து அமைக்கிருக்கிறாங்க. மதுரையில இருக்கக்கூடிய ராஜாஜி ஹாஸ்பிட்டல்ல வந்து இதை அமைக்கிருக்கிறாங்க செகண்டா. ஃபர்ஸ்ட் வந்து எக்மோர்ல இருக்கக்கூடிய அந்த ஃபர்டிலிட்டி ரிசர்ச் சென்டர்ல வந்து அமைக்கிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் NADANDHAI VAAZHI CAUVERY திட்டம். இந்த NADANDHAI VAAZHI CAUVERY திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா காவிரி ஆற்றை புனரமைக்கக்கூடிய திட்டம் தான் வந்து இந்த NADANDHAI VAAZHI CAUVERY திட்டம். அதாவது காவிரியை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றது எப்படி அப்படின்னா இப்ப ஃபேக்டரி வேஸ்ட் எல்லாமே இதுல கலக்குது அப்படின்னா அதை வந்து தடுக்கிறது. அது மட்டும் இல்லாம இப்போ காவிரியில எங்கேயாவது வந்து அந்த கரை எல்லாமே வந்து டேமேஜ் இருக்குது அப்படின்னா அந்த கரையை உயர்த்தி கட்டுறது, அது போகக்கூடிய அந்த டேம்ல ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அதை வந்து சரி பண்றது. ஸோ இந்த மாதிரி காவிரி எங்கெங்கெல்லாம் பாயுதோ அந்த இடத்துல எல்லாமே காவிரிக்கான அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ், அந்த புனரமைக்கக்கூடிய திட்டம் தான் NADANDHAI VAAZHI CAUVERY திட்டம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் அனாமிகா ராஜு. அனாமிகா ராஜு வந்து ஏன் இப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நேவில first women chopper pilot. Chopper அப்படிங்கிறது இங்க ஹெலிகாப்டரை வந்து சொல்லுவாங்க. ஸோ நேவில ஃபர்ஸ்ட் உமன் சாப்பர் பைலட்டா யாரு இருக்காங்க அப்படின்னா அனாமிகா ராஜீவ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து டைரக்ட் ஒன்லைனர்ல கேட்கலாம். நேவில வந்து ஃபர்ஸ்ட் உமன் சாப்பர் பைலட் யாரு அப்படின்னா அனாமிகா ராஜீவ் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next William Anders. William Anders வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து இப்போ ரீசெண்டா ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இறந்திருப்பாங்க. இவங்க என்ன ஒரு பெரிய விஷயம் பண்ணிருக்காங்க அப்படின்னா எர்த் ரைஸ் அப்படின்ற ஒரு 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 அந்த எர்த் ரைஸ வந்து இவர் போட்டோவா எடுத்திருப்பாரு. ஸோ அதனால இவர் வந்து ஒரு ஆஸ்ட்ரோனட். எர்த் ரைஸ் இதுதான் வந்து அந்த பிக்சர், இந்த பிக்சரை தான் வந்து அவர் போட்டோ எடுத்திருப்பார். ஸோ என்ன அப்படின்னா இப்போ ரீசெண்டா அவர் இறந்திருப்பாரு. இது வந்து 1968ல வந்து இந்த பிக்சரை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால இவர் வந்து நியூஸ்ல இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எர்த் ரைஸ் அப்படின்றத பிக்சர் எடுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வில்லியம் ஆண்டர்ஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் சோஃபியா ஃபிர்டஸ். சோஃபியா ஃபிர்டஸ் இவங்க வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் முஸ்லிம் விமன், அதாவது முஸ்லீம்ல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் விமன் எம்எல்ஏவா இருக்காங்க ஒடிஷால. எம்எல்ஏ இருக்காங்க எங்க அப்படின்னா ஒடிஷால. ஸோ ஃபர்ஸ்ட் முஸ்லீம் உமன் ஒடிஷால எம்எல்ஏ ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க யாரு அப்படின்னா சோஃபியா ஃபிர்டஸ் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். FERTILITY CENTRE நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இந்த FERTILITY CENTRE அப்படிங்கறத அமைக்கிருக்காங்க. எங்க அப்படின்னா சென்னை எக்மோர்ல வந்து அமைக்கிருக்கிறாங்க. ஆனா இது மாதிரி நிறைய FERTILITY CENTRE government ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஆல்ரெடி வேற வேற ஸ்டேட்ஸ்ல இருக்குது. இருந்தும் நம்ம இங்க சென்னையில அமைக்கக்கூடிய இந்த FERTILITY CENTRE தான் வந்து நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்றாங்க. எதனால அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இந்த FERTILITY CENTRE வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ பீப்புள் வந்து பயனடைகிறதுக்காக. இது வந்து செகண்ட் FERTILITY CENTRE தமிழ்நாட்டுல எங்க அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னா மதுரையில ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் NADANDHAI VAAZHI Cauvery திட்டம். இது என்ன அப்படின்னா காவிரியை புனரமைக்கக்கூடிய திட்டம், அதாவது ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய திட்டம். இந்த ஃபேக்டரி கழிவுகள் எல்லாமே காவிரியில கலக்குது அப்படின்னா அதை வந்து ஸ்டாப் பண்றது, அந்த காவிரி கரைகளை வந்து உயர்த்தி கட்டுறது, அது போகக்கூட அந்த டேம்ல ஏதாவது டேமேஜ் அப்படின்னா அதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் பண்றது தான் இந்த NADANDHAI VAAZHI Cauvery திட்டம் அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் அனாமிகா ராஜீவ். அனாமிகா ராஜீவ் அப்படின்றவங்க ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து நேவியோட ஃபர்ஸ்ட் உமன் சாப்பர் பைலட்டா வந்து இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். Next William Anders. William Anders வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து ஒரு ஆஸ்ட்ரோனட். இவர் இப்ப ரீசெண்டா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பாரு. இவர் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா எர்த் ரைஸ வந்து ஒரு போட்டோ எடுத்திருப்பாரு. சோ அதனால இவர் வந்து நியூஸ்ல இருக்காருன்னு சொல்லி பார்த்திருக்கோம். சோ எர்த் ரைஸ் அப்படிங்கிற எர்த் ரைஸ வந்து படம் பிடித்தவர் யாரு அப்படின்னு கேட்டாங்க WILLIAM ANDERS அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். Next Sophia Firdous. Sophia Firdous யாரு அப்படின்னா ஒடிஷால ஃபர்ஸ்ட் முஸ்லிம் உமன் எம்எல்ஏ ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க யாரு அப்படின்னா சோஃபியா ஃபிர்டஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.